Aruvi serial இன்னையோட முடிவுக்கு வரப்போறத பத்தி ரொம்பவே உருக்கமா முதல் முறையா இந்த சீரியலோட ஹீரோவான நடிகர் கார்த்திக் அவர்கள் ரொம்பவே உருக்கமா சில முக்கியமான விஷயங்களை இப்போ சொல்லியிருக்காரு. அதுல அவரு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்றத பத்தி நம்ம இப்ப இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்ன நீங்க இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சன் டிவில ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்க அருவி சீரியலுக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் இருக்காங்க. குறிப்பா இந்த சீரியல்ல அருவி கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த நடிகை ஜோவிதா மற்றும் கார்த்திக் அவர்களுக்கு லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருந்துட்டு இருக்காங்க. ஆனா சடனா இந்த சீரியல் இன்னையோட முடிய போறதா சொல்லிட்டாங்க. இது சீரியல் ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாம சீரியல் நடிகர்களுக்கு சோகத்தை உருவாக்கியிருக்கு. இந்த நிலையில இத பத்தி இந்த சீரியலோட ஹீரோவான நடிகர் கார்த்திக் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு புகழ் கேரக்டர் ரொம்ப நெருக்கமான ஒரு கேரக்டரா இருந்துட்டு இருக்கு. இந்த அருவி சீரியல் இவ்வளவு சீக்கிரம் முடிவுக்கு வரும்னு கொஞ்சம் கூட நான் நினைக்கவே இல்லை. அருவி ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரையும் நல்லா தான் போயிட்டு இருக்கு. டிஆர்பில பல முறை அதுவும் நான் பிரைம் டைம்ல நல்ல ரேட்டிங்ஸ் எடுத்திருக்கு. நாங்க இந்த சீரியல் அட்லீஸ்ட் 1000 எபிசோடுக்கு மேல போகும்னு ஆசைப்பட்டோம். ஆனா அது நடக்கல. அடுத்தடுத்து பல புது சீரியல்கள் வரப்போறனால எங்க சீரியலை அவசர அவசரமா முடிக்க சொல்லிட்டாங்க. எங்க கிட்ட இன்னும் அடுத்த 3 மாசத்துக்கான கதை இருக்கு. ஆனா என்ன பண்றது, சீரியலை முடிக்க சொல்லி சேனல் தரப்புல இருந்து சொல்லிட்டாங்க. நிறைய ஃபேன்ஸ் எல்லாம் அருவி சீரியலை முடிக்காதீங்க அப்படின்னு என்கிட்ட கேக்குறாங்க. எனக்குமே சீரியல் முடியறதுல கொஞ்சம் கூட விருப்பமே இல்ல.
கூடிய சீக்கிரமே நியூ ப்ராஜெக்ட்ல உங்களை மீண்டும் என்டர்டெயின் பண்றேன். அடுத்து நான் பண்ண போற எல்லா ப்ராஜெக்ட்க்கும் இதே மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காரு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க நடிகர் கார்த்திக் அருவி சீரியல் முடிய போறத பத்தி சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் அருவி சீரியலை நீங்க எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.